GLOBAL HUMAN PEACE UNIVERSITY சார்பில் பல்வேறு துறைகளில் சாதனை புரிந்தோருக்கு கவுரவ டாக்டர் பட்டம் வழங்கும் விழா சென்னை பாரதிய வித்யா பவனில் நடைபெற்றது. இந்த விழாவில் சென்னையை சேர்ந்த சமூக சேவகி கனிஷ்கா பிரவீன் அவர்களுக்கு சமூக சேவையை பாராட்டி கவுரவ டாக்டர் பட்டம் வழங்கப்பட்டது.
வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். இந்த டாக்டரேட் பதவி வாங்குனது முக்கியம் இல்லை, ஆனா இதுல அ- அடுத்து வர சர்வீஸை நம்ம அதை பண்ணி நான் சக்சஸ் பண்ணணுன்றது தான் என்னுடைய நோக்கம். நான் வந்து எல்லா கேன்சர் பேஷண்ட்ஸுங்களுக்கும் மற்றும் அஹ், மாற்றுத்திறனாளிகள், கால் ஊனமுற்றவர்களுக்கு வீல் சேர்லேருந்து அவங்களுக்கு மது மெடிக்கல் வசதிகள் என்னென்ன தேவையோ அதெல்லாம் வந்து பெங்களூர்ல, கர்நாடகா கர்நாடகாலையும் பண்ணிட்டு இருக்கேன். ப்ளஸ் தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா இடத்துலையும் இந்த சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கேன். நான் மேலும் இந்த சர்வீஸை நல்லா பண்ணணும்னா எனக்கு எல்லாரும் ஒத்துழைச்சா இது மேலும் எல்லாரும் கூட்டு இதுவா பண்ணலாம்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.